நம்ம சேனல் புதுசாக ஆரம்பிக்கிறப்ப அருமை சமையல் சேனல் நேம் வந்து அப்படி தான் நான் ஆரம்பித்தேன். சமையல் வீடியோ மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு நானாக தான் சரி ஓரலாக எல்லா வீடியோவுமே போடுவோம், எதுக்கு சமையலை மட்டும் போடணுன்றக்காக தான் இப்போ நான் எல்லாமே ஓரலாகவும் ஷார்ட்ஸ்லேயும் போட ஆரம்பித்தேன். லாங் வீடியோ போடுறது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ இனிமேல் நம்ம சேனலில் சின்ன சின்ன மினி லாங் வீடியோ மாதிரி போட்டுக்கலான்னு நினச்சிருக்கேன். அப்பப்போ லாங் வீடியோவும் வரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க மறந்துடாமல். பார்க்குறவங்களும் ஒரு லைக் போட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தம்பிக்கு நல்லா கோல்டு பிடிச்சி காய்ச்சல்லாம் இருந்துச்சு. அதனால தான் பால் காஃபியாக கொடுக்க வேண்டாம்னு சுக்கு காஃபி போட்டு நானும் தம்பியும் குடிச்சிக்கிட்டோம். கொண்டக்கடலை குருமா தான் சேர்க்குறேன். கருப்பு கடலை வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதோடு சேர்த்து வெள்ளை கடலையும் போட்டு ஊற வச்சு குருமா ரெடி பண்ணேன். இந்த குருமா வந்து நம்ம மட்டன் குருமா மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வைக்கிற செய்முறையில். அது மாதிரி எப்படின்றத நீங்களும் பாருங்கள், எப்படி நான் வைக்கிறேன்றதை. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா. சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தம்பி வந்து விரும்பி சாப்பிட்றதுல வந்து இந்த குருமா ஒன்று. அவனுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த குருமானா. முன்னாலெல்லாம் நான் லாங் வீடியோ போடுறப்பெல்லாம் நிறையா பேர் பார்த்து கமெண்ட்டெல்லாம் வரும். அதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால். இப்போ சுத்தமாக கமாண்டுன்றதே வர்றதே இல்லை. அதனால் லாங் வீடியோவும் போடுறதே இல்லை, நிப்பாட்டிட்டேன். ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் பார்க்குறதுக்கே ஒரு வாரத்துக்கிட்ட ஆகும். அதனால் அதை கம்மி பண்ணிட்டேன். சரி திரும்பவும் நம்ம லாங் வீடியோ கொண்டு வரலான்றக்காக தான் சின்ன சின்ன வீடியோவாக போடுவேன். நான் ரொம்ப பெரிய வீடியோவாக நான் போட்டுக்க மாட்டேன். இப்போ என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. வதக்கி மசாலா அரைச்சி வச்சாச்சு. இந்த பேஸ்ட்டு தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பும் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்குறது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு தான் அந்த டேஸ்ட்டுக்கு தான் வேர்க்கடலையும் தேங்காயும் சோம்பும் அரைச்சி சேர்க்குறது. வெங்காயம் நல்லா ஒரு கொஞ்சமாக தேவையான கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் எடுத்து அதில் கலந்து விட்டுருவோம் சேர்த்து. பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, சோம்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்து இந்த மசாலா அரைச்சிருக்கோம். நல்லாயிருக்கும் இந்த மசாலா அரைச்சி சேர்க்குறது. இப்போ நான் குருமா வந்து ஒரு ரெண்டு நேரத்துக்கு சேர்த்தே ரெடி பண்ணிட்டேன். அதான் கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்கேன். நான் ப்ரௌனியும் ரெடி பண்ணி கொடுக்கேன். ரொம்ப கம்மியான ரேட்டில் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ப்ரௌனி வீடியோ இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய ப்ரௌனி போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணு.